இப்பொழுது உள்ள யுகமானது பெண்களுக்கான யுகமாகும். இதுவரைக்கும் இருந்த யுகங்கள் எல்லாம் பெரும்பாலும் ஆணாதிக்கத்திற்கு உட்பட்டவையே. தற்போது ஆணாதிக்கம் நிறைந்த நிலை மாறவும் குறையவும் தொடங்கி உள்ளது. இதன் பொருள் இனி பெண்ணாதிக்கம் உருவாகும் என்பது அல்ல. இதற்கான உண்மையான அர்த்தம் முழுமையான சமத்துவம் உருவாகும் என்பதே. ஆண் பெண் இருவருக்குமான சமமான மரியாதை கிடைக்கும் யுகமாகும். இதற்கான யுகத்திற்குத்தான் நாம் சென்று கொண்டிருக்கிறோம். இதற்காகவே அதிகமாக பெண்களுக்கான மகா யக்ஞங்கள் பல நடத்தப்படுகின்றன. ஆணாதிக்க யுகத்தில் இருந்து சமத்துவ யுகத்திற்கான மாறுதலுக்காக நாம் உழைக்க வேண்டும். பெண்கள் எவ்வளவு சமத்துவத்தை சாதித்தாலும் கூட இன்னும் புரிந்து கொள்ள வேண்டியது, தெரிந்து கொள்ள வேண்டியது இருக்கின்றன. அவங்க எந்த துறையிலும் கூட ஒரு சமத்துவம் என்று பெறுவதற்கு அவங்களுடைய உள்மனம், மன உறுதியாகட்டும் எல்லாம் உயர்வடைந்து இன்னும் மேலும் மேலும் எல்லா துறைகளிலும் அவங்களோட முன்னேற்றம் அடைவதற்கு இந்த தியானம் நிறைய ஊக்கத்தையும் நன்மையும் கொடுக்கிறது. பெண்கள் தியானம் செய்யும் பொழுது அவர்கள் தங்களின் முழுமையான ஆற்றலை உணர முடியும். தன் வீட்டை மிகவும் அழகாக முன் நடத்தி செல்ல முடியும். தனக்கு தேவையான உடல் பலமும் மனபலமும் ஞானமும் எந்த நேரத்தில் எந்த ஒரு முடிவை எடுக்க வேண்டும் என்கின்ற ஒரு பக்குவத்தையும் பயமின்மையையும் கொடுக்க வல்லது தியானம். அதேவிதமாக தான் செல்லும் ஒவ்வொரு இடத்திலும் தனது உற்றாருடனும் உறவினர்களுடனும் நண்பர்களுடனும் சமூகத்துடனும் மிகவும் அழகாக தான் சொல்ல வேண்டியதை பக்குவமாக எடுத்துரைக்க தேவையான சக்தி ஒரு பெண்ணுக்கு கிடைக்கிறது. ஒரு பெண்ணுக்குள் அடங்கி இருக்கும் அனைத்து சக்திகளையும் வெளிப்படுத்த முடியும். ஆகையால்தான் நண்பர்களே, ஒவ்வொரு பெண்ணும் தியானம் செய்ய வேண்டும் என்று நமது குரு பத்ரிஜி சார் சொல்லியிருக்கார். அதற்காகத்தான் அதீதமான ஆணாதிக்க யுகங்களினால் அமைதி இழந்து சமநிலையற்ற நிலை உலகத்தில் ஏற்பட்டுள்ளது. உலகம் சொர்க்கமாக மாற, சமத்துவ யுகமாக மாற வேண்டியது அவசியம். எனவே ஆணாதிக்க உலகை மாற்றுவதற்காக பல யுகங்கள் தோறும் மறுக்கப்பட்டு இருந்த பெண்களுக்கான உரிமையை கொடுக்க வேண்டும்.
பெண்கள் ஏற்கனவே ஆற்றல் நிறைந்தவர்கள். ஆனால் அவர்கள் அதை உணர்வதில்லை. தியானம் மூலம் அவர்கள் தங்கள் ஆற்றலை உணரலாம். இத்தனை நன்மைகளும் உலகத்தில் இருக்கிற அத்தனை பெண்களும் சம உரிமையையும் பெற்று இருக்கிற இந்த யுகத்தில் பெண்கள் இன்னும் அவங்களுடைய உடல் வலிமையுடன் மன வலிமையையும் வளர்த்து கொள்வது மிக மிக அவசியம். அதற்காகத்தான் பல மகிழா தியான யக்ஞங்கள் ஹைதராபாத்தில் அவர் செய்துள்ளார். அப்பொழுது நிறைய பெண்கள் அதில் பங்கேற்றி தியானம் செய்து தங்களுடைய நிலையை அவர்கள் உயர்த்து கொள்ளும் பொழுது தன்னை சுற்றி உள்ள அனைவரையும் அவர்களால் முன்னேற்ற முடியும் என்பதை அவர் முன்கூட்டியே உணர்ந்து பல வருடங்களுக்கு முன்பே அவர் தொடங்கி உள்ளார். இப்பொழுதும் அதற்கான காலகட்டம் தொடங்கி உள்ளது. அந்த காலகட்டத்திற்கு ஏற்க நாமும் தியானம் செய்தோம் என்றால் நாம் நமது வாழ்க்கையை மட்டுமல்ல இந்த உலகத்தையும் சரியான வழியில் நடத்தி செல்ல முடியும். அதனால் எல்லோருமே தினந்தோறும் தியானம் செய்யணும். நன்றி. Thank you.